சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் டாட் காமின் நூற்றி ஐம்பதாவது ப்ராஜெக்ட் ரெயின்போ கார்டன் ரெசிடென்ஷியல் டவுன்ஷிப் ஆவடியில் இன்று துவங்குவதில் சிட்டி ப்ராப்பர்டிஸ் டாட் காம் பெருமகிழ்ச்சி அடைகிறது இந்த வீட்டுமனை குடியிருப்பை துவக்கி வைத்த முன்னாள் நீதியரசர் திரு ஜஸ்டிஸ் வள்ளிநாயகம் அவர்கள் இந்த மாபெரும் வீட்டுமனையை துவக்கி வைத்துள்ளார் உள்ளபடியே மகிழ்ச்சியான ஒரு தருணமாக எங்கள் நிறுவனம் நினைக்கிறோம் ரெயின்போ கார்டன் ரெசிடென்ஷியல் டவுன்ஷிப் ஒரு நாலு ஏக்கர் பரப்புள்ள இடம் நூற்றி இருபது வீட்டு உள்ள இடம் இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா பட்ஜெட் ப்ராப்பர்ட்டீஸ் சென்னையில் இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து விலை ஏற்றங்கள் ஆகிட்டே இருக்கிறதுனால நிறைய அஃபோர்டபுள் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்குது ஸோ அதனால் வந்து பட்ஜெட் ரெசிடென்ஷியல் பிளாட்ஸோட தேவைகள் வந்து இன்றைக்கி சென்னையில் வந்து அதிகமாயிட்டே இருக்குது ஸோ அந்த அடிப்படையில் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் டாட் காம் கடந்த பதினாறு வருடங்களுக்கு மேற்பட்டு பட்ஜெட் சிஎம்டிஏ பிளாட்ஸ் வந்து மக்களுக்கு கொடுத்துட்ருக்கோம் நான்காயிரத்துக்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர் இது வரைக்கும் சாட்டிஸ்ஃபை பண்ணியிருக்கோம் இன்றைக்கி அப்பார்ட்மெண்ட்டில் ஒரு லிவிங் கண்டிஷனோட ஒரு இண்டிவிஜுவல் ஹவுஸோட லிவிங் கண்டிஷன் நல்லாயிருக்கும் ஸோ அந்த அடிப்படையில் மெட்ராசிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் வந்து இங்கே ரெயின்போ கார்டன்ல இருபத்தெட்டு லட்சம் முதல் வீட்டு மனையும் நாற்பத்தெட்டு லட்சம் முதல் தனி வீடும் நம்ம வந்து கொடுக்குறோம் ஸோ அந்த அடிப்படையில் இங்க வாங் வருகக்கூடிய கஸ்டமர் அனைவருக்குமே ஒரு அஃபோர்டபுள் பட்ஜெட்ல தனி வீடும் அண்ட் வீட்டு மனையும் மெட்ராசிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் கொடுக்குறோம் அதுல எயிட்டி பர்சன்டேஜ் பேங்க் லோன் வங்கியில் லோன் கிடைக்க முடியாதவங்களுக்கு பேங்க் லோன் எலிஜிபிலிட்டி இல்லாதவங்களுக்கு ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஆஃபரும் நம்ம கொடுத்துருக்கோம் ஐம்பது சதவீதம் முன்பணம் செலுத்தி பத்திரப்பதிவு செஞ்சுக்கலாம் பேலன்ஸ் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து அப் டு செவன் இயர்ஸ் இஎம்ஐ தரும் இதுவும் இந்த ஸ்கீமும் கிரியேட் பண்ணுறதுக்குண்டான காரணம் என்னென்னா ஒரு சில பேருக்கு வந்து லோன் எலிஜிபிலிட்டி கம்மியாக இருக்கும் ஸோ அவங்களால வாங்க முடியலன்னா கையில் இருக்கக்கூடிய பணத்தை வச்சு சிட்டி பக்கத்தில் இன்றைக்கி ஆவடி பொறுத்த ஒரு பெரிய ஒரு மாநகராட்சி ஏரியா ஸோ அங்கேருந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் டிஸ்டன்ஸில் இருக்கக்கூடிய சைட் சரவுண்டட் பை ஃபுல்லி ரெசிடென்ட்ஸ் லைஃப் ஸ்டைல் நீட்ஸ் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து வசதிகளும் ஒரு குடியிருப்பு பக்கத்தில் இருக்கணும் அந்த விதத்தில் ஸ்கூல்ஸ் காலேஜ் மார்க்கெட் பெட்ரோல் பம்ப் கல்யாண மண்டபம் அண்ட் இந்த மாதிரி எல்லா சகல வசதிகளுமே இருக்கக்கூடிய ஒரு இடம் அதே மாதிரி போக்குவரத்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸோ நம்மளோட சைட்டில் இருந்து ஜஸ்ட் ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் டிஸ்டன்ஸில் ஆவடி ரயில்வே ஸ்டேஷன் அண்ட் இந்து காலேஜ் ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது அதேமாதிரி ஃபோர் ஹண்ட்ரட் ஃபீட் அவுட்டர் ரிங் ரோட் அண்ட் ஆவடி பூந்தமல்லி மெயின் ரோடு அண்ட் சென்னை திருவள்ளூர் மெயின் ரோட் இந்த மாதிரி கனெக்டிங் ரோட்ஸ் வந்து சரௌண்டிங்கில் ஃபுல்லாக இருக்குது அண்டு நம்மளோட சைட்டு பக்கத்துலேயே வந்து ட்ரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி இருக்கிறதுனால மக்கள் வந்து உடனே வாழ்க்கை தரம் அனைத்தும் உள்ள இடமா இருக்கிறதுனால மக்கள் வந்து அவங்களுக்கு எளிமையான முறையில் வாங்கறதுக்கு சென்னையில் இந்த மாதிரி ஒரு பட்ஜெட் அஃபோர்டபுள் பட்ஜெட்டில் யாருமே கொடுக்க மாட்டாங்க இங்கே மனையின் அளவுகள் வந்து பார்த்திங்கன்னா செவன் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது ஸோ அதனால் வந்து மிடில் இன்கம் அண்ட் அப்பர் மிடில் இன்கமில் இருக்கவங்களுக்கு ஒரு சூட்டபுளான இடம் வந்து ரெயின்போ கார்டன் ரெசிடென்ஷியல் டவுன்ஷிப் ஸோ மெட்ராசிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் கடந்த பதினான்கு வருடங்களாக நூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட ப்ராஜெக்ட்ஸ் வந்து நம்ம கொடுத்துருக்கோம் எல்லாமே சிட்டி உள்ளே கொடுத்துருக்கோம் ஸோ வந்து ஒரு பெஸ்டான முறையில் மனை முன்பதிவு செய்யறதுலேருந்து கிரக பிரவேசம் வரைக்கும் அவங்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளுமே லைக் பட்டா இபி ஃபெசிலிட்டி பேங்க் லோன் ஒரு ஆர்கிட்டக்ட் ட்ராயிங்கு கன்ஸ்ட்ரக்ஷன் சப்போர்ட் அது எல்லாமே மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன்ஸும் பொறுத்த வரைக்கும் மெட்ராசிட்டி ப்ராப்பர்ட்டிஸில் ஒருத்தர் வந்து மனை வாங்கி வீடு கட்டினா நாங்கள் ஒரு சேலஞ்ச் பண்ணி கொடுக்கக்கூடிய ஆஃபர் எயிட் லேக்ஸ் டு ஃபிஃப்டீன் லேக்ஸ் அவங்க சேவ் பண்ணலாம் ஸோ வந்து கட்டின வீடு வாங்கும் போது அதில் வந்து இருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள் இருக்குது மனை வாங்கி வீடு கட்டும்போது ஜிஎஸ்டி இந்த மாதிரி பல்வேறு காம்பனண்ட்டை வந்து சேவ் பண்ணும்போது பத்திரப்பதிவு ச காம்பனண்ட்டை சேவ் பண்ணும்போது மக்களுக்கு வந்து எளிமையான முறையில் வாங்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகளை ஏற்படுத்துகிறோம் ஒரு அபார்ட்மெண்ட் பிரைஸ்ல ஒரு தனி வீடு வந்து சென்னையில் கொடுக்க முடியும்னா எங்களை போல ஒரு சில நிறுவனங்களால தான் கொடுக்க முடியுது அதுல சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் கடந்த பதினான்கு வருடங்களாக அந்த சேலஞ்சஸ் வந்து ஹேண்டில் பண்ணி அஃபோர்டபிள் பட்ஜெட்ல தனி வீடுகள் கொடுத்துட்ருக்கோம் சோ இன்றைக்கு வந்து ரெயின்போ கார்டன் ரெசிடென்ஷியல் டவுன்ஷிப் துவங்குவதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம் வந்து கண்ட்ரியோட க்ரோத் அண்ட் அதே மாதிரி ஸ்டேட் அண்ட் லோக்காலிட்டி க்ரோத் இருக்கும் ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஐடி என்ற ஒரு கம்பெனிஸ் வந்து ஓஎம்ஆரில் எப்படி ஒரு வளர்ச்சி அடைந்ததோ அதே போல் வெஸ்டர்ன் சைடில் வந்து கவர்மெண்ட் வந்து இனிஷியேட் பண்ணி அம்பத்தூரில் ஒரு ஐடி பார்க்கை நிறுவினாங்க ஸோ இப்போ என்ன என்னாச்சுன்னா அம்பத்தூர் வந்து ஒரு நல்ல வெல் டெவலப்மெண்ட் ஆகிடுச்சி முன்னாடி ஒரு இண்டஸ்ட்ரியல் ஜோனாக இருந்தது இப்போ என்னென்னா ஒரு ஐடி பார்க் வந்ததுனால ரெசிடென்ஷியல் கம்யூனிட்டியெல்லாம் மாறுச்சு மாதிரி ஆவடி பக்கத்தில் பட்டாபிராம் இந்த இடத்துல ஒரு டைடல் பார்க்கை வந்து தமிழக முதலமைச்சர் வந்து இரண்டு நாட்கள் முன்னாடி துவங்கி இருக்காங்க அந்த அடிப்படையில் ஸோ இந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரு டைடல் பார்க் ஒரு ஐம்பது ஏக்கருக்கு மேற்பட்ட இந்த இடத்துல ஒரு நிறைய நிறுவனங்கள் ஒரு ஓரிரு வருடங்களில் ஏற்படும் போது ஸோ இந்த சுற்றி இருக்கக்கூடிய கம்யூனிட்டியும் வந்து சேஞ்சஸ் வரும் ஏன்னா ஒரு இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷன் ஏற்படும் போது ஸோ அதுக்குண்டான மாற்றங்களும் தாக்கங்களும் ஏற்படும் அந்த விதத்தில் ரியல் எஸ்டேட் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஆவடி அண்டு சுற்று வட்டாரத்தில் இரண்டு மூன்று வருடங்களில் விலை ஏற்றங்கள் அதிகமாக இருக்கும்ன்றது எதிர்பார்ப்பு இந்த இடத்துல வந்து பொறுத்த வரைக்கும் த்ரீ தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் பர் ஸ்கொயர் ஃபீட் வந்து நம்ம ஆஃபர் பண்ணுறோம் இனாகுரல் ஆஃபராக வந்து என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் வேவர் கொடுத்துருக்கோம் அண்ட் அதே மாதிரி மனை முன் முன்பதிவு செய்யக்கூடிய அனைவருக்குமே ஒரு ஸ்பெஷல் கிஃப்ட்ஸ் கொடுத்துருக்கோம் மெட்ராசிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் பொறுத்த வரைக்கும் ஒரு காம்பட்டேட்டிவான ஒரு நிறுவனம் அதாவது எப்படின்னா வாடிக்கையாளரோட தேவைக்கேற்ற மாதிரி ஓகே சமுதாயத்தின் தேவைக்கேற்ற மாதிரி நாங்களோட எங்களோட வீட்டு மனை குடியிருப்புகளும் சரி தனி வீடுகளும் கஸ்டமைஸ்டாக வந்து நாங்கள் பப்ளிக் ஆஃபர் பண்ணுறோம் அண்ட் அதே மாதிரி வந்து சொல்கிற விஷயங்களை துல்லியமாக செய்கிற ஒரு அனுபவத்தையும் செயல்பாடுகளையும் நாங்கள் செஞ்சுட்டு இருக்கிறதுனால தான் மார்க்கெட்டில் சர்வைவல் சஸ்டைனபிலிட்டி அண்ட் சக்ஸஸ்ஃபுல்லாக எங்களால் இருக்க முடியுது அண்ட் கொடுக்கக்கூடிய கமிட்மெண்ட்டை நூறு சதவீதம் வந்து ஃபுல்ஃபில் பண்ணிட்டுருக்கோம் கைட்லைன் வேலியும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல முறையில் இருக்குது மார்க்கெட் வேலைக்கு ஏற்றா போல ஸோ பேங்க் லோன் பொறுத்த வரைக்கும் எயிட்டி பர்சன்டேஜ் வந்து வாங்குகிற கஸ்டமருக்கு கிடைக்கும் வேற கொஞ்சம் போய் பேசுங்கம்மா புதிய வானம் புதிய பூமி எங்கும் பூமொழி பொழிகிறது என்றான் கவிஞன் நம் கண் முன்னாலே பசுமை நிறைந்த மரங்கள் குறிப்பாக பனை மரம் போன்ற பல மரங்களை பார்க்கிறோம் அந்த பசுமையான சூழ்நிலையிலே இன்று ரெயின்போ கார்டன் வண்ண நிறைந்த தோட்டத்தை மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் ஜெயச்சந்திரன் அவர்கள் இங்கு திறந்து மக்களுக்கு ஒரு நன்மை செய்ய வேண்டும் என்பதற்காக இந்த கிராமத்தில் அமைத்திருக்கிறார் இந்த இடத்தை பார்த்துக்கிறனால் சென்னையை பொறுத்தவரைக்கும் ஆவடி என்பது இந்த நாட்டின் பாதுகாப்புக்காக உருவாக உருவாகிற அநேக போர்க்கருவிகள் செய்கின்ற இடம் அதுபோல் மிக மிக முக்கியமான இடமாக இந்திய வரலாற்றிலே கருதப்பட்ட இடம் அந்த ஆவடியிலிருந்து ஒன்றரை மைல் தூரத்திலே இந்த அழகான புதிய வண்ணமான ஒரு நகரம் உருவாகியது என்றால் அதற்கு திரு ஜெயச்சந்திரனும் அவரோடு உழைக்கின்ற அந்த அந்த நல்ல மனிதர்களும் தான் காரணம் என்று சொன்னால் அது மிகையாகாது அந்த அளவிலே இங்கு இருபத்தி ஏழு இருபத்தி ஏழு என்பது இருபத்தேழு நட்சத்திரங்களை குறிக்கும் ஆக நட்சத்திர மனைகள் என்று சொல்லலாம் அதுபோல் அறுபத்தி மூணு பிளாட் இன்னும் வரவழைக்கிறது அதுவும் அறுபத்தி மூன்று என்று பார்க்கும்போது அறுபத்தி மூணு நாயனகளை என்று சொல்வார்கள் அந்த அளவில் ஒரு புனி புனிதமான எண்களை கொண்டு இங்கு ஒரு புதிய நகரத்தை நிர்மாணிக்கு வருகின்ற மயன் என்று சொல்லக்கூடிய அளவில் வாழ்கின்ற திரு ஜெயச்சந்திரன் அவர்களை வாழ்த்து முதலூர் இந்த கிராமத்திலே மிக அழகான ஒரு நகரம் உருவாகதற்கு பாடுபட்டு செயலாக்கின்ற அவ இயக்கியதன் அவர்களுக்கும் இந்த நகரத்தில் உள்ள இந்த பிளாட்டுகளை வாங்குவதற்காக என் முன்னாலே வந்து அந்த நின்ற அந்த அனைவரையும் வாழ்த்து மொழிகிறேன் இது சென்னையை சென்னையிலிருந்து நான் பதினோ கரெக்டாக பதினோரு மணி ஐந்து நிமிடத்துக்கு புறப்பட்டேன் பயனு நா நாற்பத்திந்துக்கு வந்து சேர்ந்தேன் என்றால் அந்த அளவுக்கு குறுகிய காலம் தான் அது எடுக்கிறது அது மட்டுமல்லாமல் வருகின்ற வழியிலே எத்தனையோ கல்வி நிறுவனங்களை பார்த்தேன் அதுபோல் பல்வேறு தொழிற்சாலைகளை இங்கே உருவாக்கி வருகின்றன ஆக இப்பொழுதெல்லாம் மனிதர்கள் முன்னாலே சொல்வார்கள் கிராமத்தில் உள்ள மனிதர்கள் நகரத்திற்கு வர வேண்டும் என்று ஆசைப்படுவர்கள் சொல்வார்கள் இன்றைக்கு இன்றைக்கு நகரமே கிராமமாக மாறிக்கொண்டிருக்கு என்று சொன்னால் அது மிக அல்ல எத்தனையோ நகரங்கள் கிராமங்கள் போல் உருவாகி மக்களுக்கு மனதுக்கு ஒரு நிறைய தரக்கூடிய அளவில் இங்கே உருவாகிக்கொண்டிருக்கின்றன அதிலே ஒரு நகரமாக இந்த வண்ண நிறைந்த தோட்டம் உருவாகி உருவாகிட்டுள்ளது இதை மிக மிக எளிதான விலையில் கொடுத்து எல்லோரையும் மகிழ்ச்சிக்கும் வலையிலே அவர் என்ன சொன்னார் சேவை செய்கிறேன் ஆனால் சமுதாய சேவை என்பது மிக முக்கியம் உண்ண உணவு உடுக்க உடை படுக்க ஒரு இடம் என்பது நமது நமது அரசியலமைப்பு சட்டத்தின் அடிப்படை உரிமைகள் ஒன்றாகும் அந்த உரிமைகளை நிறைவேற்றுவதற்காக முயற்சி செய்கின்ற சிறு ஜெயச்சந்திரன் அவர்களையும் அவர்களது கூட்டத்திலையும் வாழ்த்து மொழிகிறேன் இந்த இடத்தை பார்க்கும் பொழுது நிச்சயமாக ஒரு குற்றாலமோ அல்லது கொடைக்கானல இருக்கக்கூடிய அளவிலே இங்கு மரங்களை பார்க்கிறேன் தவிர முக்கியமாக பனைமரங்களை பார்க்கிறேன் பனைமரத்தின் மதிப்பு நமக்கு தெரியாது பனைமரம் என்பது புயல்கள் வந்தால் புயலை காப்பாற்றக்கூடிய அளவிலே வளரக்கூடிய மகம் அந்த அத்த அத்தகைய சூழலே இங்கே உருவாகியிருக்கிற நகரம் நிச்சயமாக அனைவருக்கும் பயன்பட்டு சமுதாயத்திலே இந்த கிராமத்திற்கு நல்ல ஒரு புகழையும் பெயரையும் ஏற்படுத்தும் என்று சொல்லி அனைவரையும் வாழ்த்தி மகிழ்கிறேன் வணக்கம்